வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இது வந்து எங்கள் வீடு திருவண்ணாமலை. அது தீபம் பௌர்ணமி மலை சுற்றுற மலை. அது அதுக்கு எதிர்லேயே இருக்குது, கீழே இறக்கத்தில் வேலூர் போகிற ரோட்டில். இது வந்து பழைய வீடு. ஒரு போர் போட்டு அதை சுற்றி 10 அடி கட்டிட்டு வந்தேன் அவசரமாக. எங்களுக்கு வந்து கூலி வேலை தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 30 அடி தான் நீட்டு, அகலம் 30 அடி. அதை வந்து 17 ஆக்கி பிரித்து இப்போது ஒரு போர்ஷன் முன்னாடி போர்டிகோ போட்டிருக்கேன் பாருங்கள். படி கட்டியாச்சு. இது வந்து ஜன்னல், மேலே வந்து தகரம் போட்டாச்சு. இது வந்து போர்டிகோ 10 அடி. கீழே வந்து தொட்டி, சம்மு அதெல்லாம் இருக்குது. உள்ளே வந்து 15 அடியில் கட்டிட்டேன். 15க்கு 16 கட்டிட்டேன். அது வந்து வாஸ்து சரியில்லை, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு. எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால் இது வந்து வாஸ்து சரியில்லை அப்படி சொல்லிட்டாங்க மேஸ்திரி. அதுக்கப்புறமா அது உள்ளே வந்து இருக்கிற வீட்டை விட்டுட்டு இடிக்கக்கூடாதுன்னு பக்கத்தில் 16 அடியை வந்து 20 அடி ஆக்கி நான் வந்து செவுரு வச்சு கொத்தி தளம் போட்டாச்சு. இப்போ உள்ளே இருக்கிற செவுத்தை இதோ எடுத்துட்டோம் பாருங்கள். இது 16 அடியில் இருந்துச்சு. இது வாஸ்து கரெக்டாக இருந்துச்சு, இருந்தாலும் 20 அடி ஆக்கி எடுத்தாச்சு. இது வந்து இடித்தது. இதையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பியும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக இந்த செங்கல்ல மட்டும் எடுத்துருவேன். முழுசாக இல்லை அரையோ முக்காலோ காலோ அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருவேன். மீதி வந்து இந்த சிமெண்ட்டை வந்து சின்ன சின்னதாக உடச்சி தரைக்கு போட வச்சுருவேன். இப்போது ஆளை விட்டு மிஷின் உடைக்கிறவங்க எடுத்துகிட்டு வந்து உடச்சிட்டாங்க. இந்த செவுத்தை எடுத்துட்டாங்க. எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சுத்தம் பண்ணணும். இப்போ இது வந்து இந்த பக்கம் 16 எடுத்தாச்சு, அந்த பக்கம் 20 அடி. இதுதான் 15 மெத்தை பாருங்கள். மெத்தை வந்து 15 அடியில் போட்டு வச்சுருந்தேன். அதை உடச்சிட்டு ஜாயின் பண்ணி 17 அடி ஆக்கிட்டேன். இப்போ இந்த செவுத்தை எடுக்கணும். 3 பக்கத்து செவுத்தை எடுத்துகிட்டு ஒரு பக்கத்து செவுத்தை மட்டும் ஜாயின் பண்ணி பெரிய போர்ஷன் ஆக்கிட்டேன். 16க்கு 15, 20க்கு 17 ஆக்கிட்டேன். ஒரு ஹாலு நல்லா பெருசாக வந்துருச்சு. ஜாயிண்ட் இந்த மெத்தைக்கு மேலே ஸ்லாப்பு மேலே செவுரு இருந்துச்சு, அதையும் இடிச்சிட்டாங்க.
இடிச்சு கீழே தள்ளிட்டாங்க. இப்போ இதை வந்து சுத்தம் பண்ணணும். அதோ அந்த பரணைக்கு மேலே ஸ்லாப்புக்கு மேலே இருந்ததெல்லாம் எடுத்துட்டாங்க. இது உள் ரூமு, கிச்சனே கிடையாது. கிச்சனும் சாமி ரூமும் சேர்ந்து தான் போர் போட்டு ஒரு ரூமாக்கி அதில் தான் ஃபஸ்ட்டு வந்தோம் அவசரமாக. 20 வருஷத்துக்கு முன்னே கூலி வேலை செஞ்சு பெருசாக கட்ட முடியல. பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு இப்போது செவுத்தை உடச்சிட்டு இது மெத்தையை கொத்திட்டு இந்த பக்கம் 15 இருந்ததை 17 ஆக்கிட்டோம். இப்போ இந்த கிச்சனை வந்து அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அந்த செவுத்தையும் எடுத்தாகணும், இந்த பரணையும் எடுத்தாகணும், இந்த ஸ்லாப்பையும் அறத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் கொத்திட்டு அந்த செவுத்துல வச்சுக்கலாம் சொல்லிட்டாங்க. இப்போது ஒரு போர்ஷன் வந்து பெருசாக அழகாக ரெடி ஆகுது. 50,000 செலவு பண்ணாலும் ஒரு வீட்டை இடித்து 3 போர்ஷன் ஆக்குறோம். ஒரு போர்ஷனை இடித்து 3 போர்ஷன் ஆக்குறோம். இடம் வந்து கொஞ்சம் கூடி வருது. அதனால் இடம் இருக்கிறதுனால 3 போர்ஷன் ஆக்குறோம். ஒரு வீட்டை எதுக்கு தப்பாக வச்சிட்ருக்கணும்? 50,000 1 லட்சம் செலவு பண்ணாலும் திருப்பியும் வந்து நம்ம அதை சரி பண்ணிடலான்னு செவுரு வச்சு கொத்தி தளம் போட்டு இப்போ வந்து போர்ஷன் ஆக்கியாச்சு. உள்ளே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி எடுக்கிறோம். இது வந்து போர்டிகோ. 10 அடி ஹாலு, 10 அடி வந்து கிச்சனு, பெட்ரூம் ஆக்கணும். இது வந்து போர்டிகோ. இதில் எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணி நம்ம மீட்ரு வச்சிட்டோம்னா ஒரு போர்ஷன் ரெடி ஆகிடும். இது பக்கத்து போர்ஷனு. இதை தரைக்கு போடுறோம் பாருங்கள். அந்த சிமெண்ட்டு கல்லெல்லாம் எடுத்து சின்ன சின்னதாக கொத்தி மண் வந்து நாய் சீச்சி ஒரே அமக்கலம் பண்ணிடுதுன்னு நாங்களே ஒரு மூட்டைக்கு வந்து 30 வானல் எம்சண்டு போட சொல்லியிருக்காரு. மணல் சேர்த்து கலந்து போட சொல்லியிருக்காரு. அதை போட்டுன்னு வரோம் பாருங்கள். இது வந்து தளம் போட்டுட்டு அப்படியே எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சிடலாம். அதனால் இப்போவே கீழே தரை போடுறோம். அதுக்கு உதவுது இந்த செங்கல் தான் இருக்குது பாருங்கள். இந்த செங்கல்லை வந்து செவுத்துலேருந்து எடுத்து சுத்தம் பண்ணி திருப்பியும் அரைக்கல் கால் கல்லுக்கு மறுபடியும் செவுரு வைக்கிறதுக்கு கொடுத்துருவேன். இது வந்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கிற அந்த சிமெண்ட்டு கல் இதை ஒட்டிகிட்ருக்குல்ல, இதெல்லாம் வந்து நான் சும்மா இருக்கிற நேரம் 1 மணி நேரம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி இதை வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஒரு கும்பலாக இந்த பெரிய பெரிய பீஸெல்லாம் சின்ன பீஸாக்கி இப்படி ஓரம் போட்டுருவேன். ஓரம் போட்டு சேர்த்து வச்சேன்னா இது வந்து தரை போடுறதுக்கு ஆகும். 3 படி இருக்குது. 3 படியிலையும் வந்து ஒரு படி செங்கல் வச்சிட்டாரு. மீதி 2 படிக்கும் வந்து நான் இதை கலவை கலந்து படிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் உடச்சி வைங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதை கூண்டு போட்டாச்சு ஃபஸ்ட்டு போர்ஷனுக்கு. ரெண்டாவது போர்ஷன் இது, மூணாவது போர்ஷன். இந்த மூணாவது போர்ஷனுக்கும் ரெண்டாவது போர்ஷனுக்கும் படிக்காவது யூஸ் பண்ணலான்னு இந்த ஜல்லிக்கல்லை சேர்த்து வைக்கிறேன். ஒரு ஓரமாக கொண்டாந்து கொட்டி வைக்கிறோம் இடித்த வீட்டிலேருந்து. இதை உடச்சி அப்படியே படிக்கு கூட போட்டுக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தரை போடணும். இப்போ இதுக்கு தரை போடணும், இதுக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி நாங்கள் எங்கேயும் கொண்டு போய் கொட்டல வேஸ்ட்டாக. இது தகர கொட்டா, இதுவும் வந்து சுவர் வச்சு தரை போட்டாகணும். இவ்வளோ இடம் இருக்குது.